Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து இந்த நெல்லிக்காய் வச்சு நல்ல ஒரு recipe தான் பண்ண போகிறேன். நெல்லிக்காய் வச்சு மோர் குழம்பு பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு 6 நெல்லிக்காய் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நாம் இனி கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாம் இது பண்ணினா நெல்லிக்கானே சொல்ல முடியாது, சொன்னால் தான் தெரியும் அது நெல்லிக்காய் மோர் குழம்புன்னு. நெல்லிக்காவோட கசப்பெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், இதை வந்து நாம் இனி வேக வைக்கணும். அதுக்காக ஒரு மண் பாத்திரம் நான் எடுத்திருக்கிறேன். ஏது பாத்திரத்தில் வேணாலும் போட்டு வேக வைக்கலாம். இந்த நெல்லிக்காய் அதில் போட்டுட்டேன். இதை வந்து நாம் இனி இப்போ அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறோம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இது வேக வைக்கிறதுக்கு. இது வேகும்போது அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி கரெக்டாக வற்றி வரும்போது அந்த நெல்லிக்காய் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். நான் இப்போ கொஞ்சம் தான் சேர்க்குறேன், 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து திருப்பி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம விட்ட தண்ணியெல்லாம் வற்றி நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. இனி வந்து நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம்.
இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கெட்டியாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் புளிப்புள்ள தயிர் தான் நல்லது. கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் நல்லது. இல்லையா உங்களுக்கு புளிப்பே இல்லாத தயிர் தான் உங்கள் கையில் இருந்துன்னா நீங்கள் இன்றைக்கி மோர் குழம்பு பண்ணிவிட்டு நாளைக்கு சாப்பிடும்போது அது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஒரு 8 டேபிள் ஸ்பூன் தயிர் நான் மிக்சி ஜாரில் இப்படி 2 சுற்றி சுற்றி இந்த மாதிரி பண்ணி அதில் சேர்த்துருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ, இது வந்து கரெக்டாக இருக்குது. திக்காக வேணுமோ இல்லையோ இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட வேண்டாம், கிளறி விட்டு அதை நல்லா சூடு பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இப்படி பொங்கி வரும்போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சால்ட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா சேர்த்துட்டு டேஸ்ட் பார்க்கலாம். புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. அந்த தயிரோட புளிப்பு நான் சேர்த்தது, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரெல்லாம் நம்ம நிறைய எல்லாம் அதில் சேர்க்கலை. பாருங்கள், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அது தாளித்து கொட்டணும். அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, 2 பிஞ்சு வெந்தயம். 2 பிஞ்சுக்கு மேலே சேர்க்காதீங்க, கசப்பு வந்துடும். அது போதும். 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் ஒரு 2 பிஞ்சு வெந்தயத்தூள் சேர்க்குறேன்னா. இந்த வெந்தயத்தூள் வந்து உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு பிஞ்சு தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. இது கூட வந்து நாம் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த மிளகாய் தூள் மஞ்சள் தூள்லாம் அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்படி தாளித்து கொட்டும்போது இந்த மோர் குழம்பு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துடலாம்.
நம்ம ஹெல்த்தியான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் மோர் குழம்பு கிளறி விட்டுடலாம். பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்கட்டும் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக்கினாலும் சரியாகாது. ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அருமையான ஹெல்த்தியான நெல்லிக்காய் மோர் குழம்பு. Okay, thank you.